இனிமே இந்த உரிமையெல்லாம் உங்களுக்கு கிடையாது, ஒன்றிய அரசுக்கு இவ்வளவுதான் லிமிட்டு, இதை தாண்டி நீங்க வராதீங்க, இதையெல்லாம் மாநில அரசை பார்த்து கொள்ளும், மாநில உரிமையில் நீங்கள் தலையிட தேவையில்லை என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிச சர்வாதிகார bjp அரசையும் இதை போல சர்வாதிகார நோக்கத்தோடு இனி யார் வந்தாலும் அவர்களுடைய தலையில் குட்டக்கூடிய மாநில உரிமையை மீண்டும் ஒரு முறை பறைசாற்றக்கூடிய ஒரு தீர்ப்பை மாண்புமிகு உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிறது. அந்த தீர்ப்பு என்ன தீர்ப்பாக இருக்கிறது என்பதை பற்றியும், இந்த தீர்ப்பால் இனிமேல் மாநில அரசு, tamilnadu அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் எப்படிப்பட்ட ஒரு வளமிக்க தமிழ்நாட்டை உருவாக்க இருக்கிறார் அப்படின்றதான் இந்த வீடியோல பார்க்க இருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். கடந்த இருபத்தைந்தாம் தேதி உச்சநீதிமன்றம் ஒரு மிக முக்கியமான ஒரு landmark judgement கொடுத்திருக்காங்க. வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்திய அரசமைப்பு சட்டத்தில் ஒரு கான்ஸ்டியூஷனை பேஸ் பண்ணி ஒரு மாநில அரசிற்கு உண்மையாகவே வர வேண்டிய, சட்டப்படி கிடைக்க வேண்டிய ஒரு உரிமையை உச்சநீதிமன்றம் மீண்டும் ஒரு முறை உறுதிப்படுத்தி இருக்கிறது. அது என்ன வழக்கு அப்படின்றத நான் சுருக்கமா சொல்றேன். பொதுவாகவே ஒரு மாநில அரசு தன்னுடைய மாநிலத்திற்கு உட்பட்டு வரிகளை விதிக்கும், ஒன்றிய அரசு அதனுடைய வரிகளை விதிக்கும். இப்ப மாநில அரசு விதிக்கக்கூடிய வரிகள் என்பது அந்த வரிகளை பயன்படுத்தி தான் அதனுடைய மாநிலத்திற்கு என்ன தேவை என்பதை ஒரு மாநில அரசு திறம்பட செய்ய முடியும். அதை தாண்டி ஒன்றிய அரசு நம்ம கிட்ட இருந்து வாங்கக்கூடிய வரிகளை நமக்கு மீண்டும் கொடுப்பதன் மூலமாக, நிதியாக கொடுப்பதன் மூலமாக ஒரு மாநில அரசு அதற்கு தேவையானதை செய்யும். ஆனா இப்ப நீங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த பத்தாண்டுகளாக இருக்கட்டும், இந்த நிதிநிலை அறிக்கையாக இருக்கட்டும், இன்றைக்கு அதாவது நேற்றைக்கு நடந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய முழக்கமும் அதுதான். வரி எங்க கிட்ட இருந்து வாங்க தெரியுது, நிதி கொடுக்க தெரியாதா? அப்ப எவ்வளவு வரிகளை மக்கள் மீது சுமத்தி தமிழ்நாட்டு மக்கள் வரியை கொடுத்தாலுமே ஒன்றிய அரசிற்கு நமக்கு என்ன தேவை என்பதை செய்து கொடுப்பதற்கு இதுவரை மனமே வந்தது கிடையாது. அப்போ ஒரு மாநில அரசாக tamilnadu அரசு, குறிப்பாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த மூன்று ஆண்டுகளில் அவர்களுடைய தெம்புக்கு என்ன செய்ய முடியுமோ, அவர்களால் எவ்வளவு சமாளிக்க முடியுமோ, அவர்களால் எந்த அளவிற்கு ஒரு நிதி மேலாண்மையால் நிர்வாகத்திறனால் செய்ய முடியுமோ அதற்கு மீறி, இன்னும் சொல்லணும்னா சக்திக்கு மீறி தான் tamilnadu அரசு இந்த மூன்று ஆண்டு காலத்தில் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையானதை செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்ப சில பிரிவுகளில் தான் tamilnadu அரசால வரி விதிக்க முடியும். அப்படி பார்க்கின்ற போது இந்த தீர்ப்பை மிக வரவேற்கக்கூடிய தீர்ப்பாக தான் எல்லா முற்போக்காளர்களும், குறிப்பாக திராவிடர் கழகமும் பார்க்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இந்தியா சிமெண்ட்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த இந்தியா சிமெண்ட் என்ன பண்றாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த நிலங்களில், இந்த சுரங்கங்கள்ல இருந்து அவர்கள் எல்லாவற்றையும் பயன்படுத்திக்கிறப்ப அந்த சுரங்கங்களை tamilnadu அரசு இந்தியா சிமெண்ட்டுக்கு குத்தகைக்கு கொடுக்குறாங்க. அப்ப இந்தியா சிமெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா, குத்தகைக்கான பணத்தை கொடுத்து விட்டு அது ராயல்டி என்று சொல்லுகிறார்கள். அப்ப tamilnadu அரசு என்ன கேட்கிறாங்கன்னா, ராயல்டி கொடுக்குறீங்க, இதற்கான வரி எங்க? அதாவது தமிழ்நாட்டினுடைய நிலம், அந்த சுரங்கம், அதை நீங்க பயன்படுத்துறப்ப அதற்கு வரி விதிக்கக்கூடிய உரிமை மாநில அரசுக்கு இருக்கு அப்படின்றத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சொல்றாங்க. இந்தியா சிமெண்ட்ஸ் வந்து கிடையாது, நாங்க கொடுக்கக்கூடிய இந்த குத்தகை பணம், இந்த ராயல்டி மட்டும்தான் உங்களுக்கு நாங்க கொடுக்க வேண்டியது, வரி நாங்கள் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு ஆர்கியூ பண்றாங்க. அது நீதிமன்றத்திற்கு போகிறது. அன்றைக்கு உச்சநீதிமன்றத்துல என்ன பண்றாங்கன்னா, மாநில அரசுக்கு, நல்லா கேட்டுக்கோங்க, மாநில அரசுக்கு சுரங்கங்கள், கனிம வளங்கள், இதை போன்ற குவாரிகள், இதில் எல்லாத்துலயுமே வரி விதிக்கக்கூடிய உரிமை மாநில அரசுக்கு இல்லை அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லிடுது. அது எவ்வளவு பெரிய ஒரு திருப்பு முனைன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசிற்கு எல்லா விதமான அதிகாரங்களையும் தூக்கி கொடுக்கக்கூடிய ஒரு தீர்ப்பாக அது அமைகுது. மாநில அரசுக்கு உரிமை இல்லைன்றது மட்டுமல்லாமல் ஒன்றிய அரசுக்கு தான் அதற்கு உரிமை இருக்குன்னு சொல்லிடுறாங்க. இப்ப நீங்க ரொம்ப யதார்த்தமாக இயல்பாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய வளம் அந்த மாநிலத்தினுடையது, இங்க இருக்கக்கூடிய சுரங்கங்கள், நிலங்கள், கனிம வளங்கள், அங்க இருக்கக்கூடிய குவாரிகள் மாநில அரசு சம்பந்தப்பட்டது. அப்ப நிலம் நம்ம கிட்ட இருந்து எடுக்கப்படுகிறது, குவாரிகள்ல வேலை செய்யறாங்க, சுரங்கங்கள்ல வேலை செய்யறாங்க, அதனால் பல கோடி ரூபாய், பல லட்ச கோடி கணக்கான ரூபாய் அந்த குறிப்பிட்ட நிறுவனங்கள், அது எந்த நிறுவனங்களா வேணா இருக்கலாம், அவைகள் பயன்படுகிற போது அதற்கான வரியை விதிக்கக்கூடிய உரிமை மாநில அரசுக்கு கிடையாது, ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கு. அவங்க கொடுக்கக்கூடிய ராயல்டி பணம் அப்படின்றது வெறும் அந்த குத்தகை பணம் தான், அதற்கு மேல நீங்க எந்த விதமான வரியும் விதிக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது இந்தியா சிமெண்ட்ஸினுடைய வழக்கை விசாரித்து பின் நாட்களில் தீர்ப்பு சொல்றாங்க. அதற்கு பிறகு ஒரு எண்பதுக்கும் மேற்பட்ட மேல்முறையீட்டு வழக்குகள் உச்சநீதிமன்றத்திற்கு போகுது. அது நைன் பெஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய ஒன்பது நீதிபதிகள் கொண்ட அமர்வு ஏறத்தாழ ஒரு இரண்டாயிரத்தி பதினொன்றுல இருந்து இந்த விசாரணை தொடங்கி நடந்து இப்ப இருபத்தைந்தாம் தேதி ஒரு வரலாற்று திரு சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உள்ளிட்ட எட்டு பேர் கொண்ட அந்த அமர்வு வழங்கியிருக்கிறது. அதுல என்னன்னா மூன்று சிறப்பு அம்சங்களை நம்ம பார்க்கணும். பார்க்கக்கூடியவர்கள் சட்டம் என்பது ஏதோ நமக்கும் அதுக்கும் சம்பந்தமே கிடையாது, எங்கேயோ இருக்கு அப்படின்ற வகையில் பார்க்காமல் கொஞ்சம் நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதற்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எவ்வளவு பெரிய தொடர்பு இருக்கு, இந்த தீர்ப்புக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம், உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த ஒன்பது பேர் கொண்ட நீதிபதிகள் ஒருவரை தவிர, ஒருவர் மட்டும்தான் வேறு மாதிரியான தீர்ப்பை தருகிறார். மெஜாரிட்டி ஜட்ஜ்மெண்ட்ல அந்த எட்டு பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஒரு மாநிலத்தினுடைய அந்த நிலங்களை, அந்த சுரங்கங்களை, அந்த கனிம வளங்களை, அங்க இருக்கக்கூடிய குவாரிகளை பயன்படுத்துறீங்க.
அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடியது அப்படின்றது வெறும் குத்தகை பணம் தான். அதை தாண்டி வரி விதிப்பதற்கு மாநில அரசுக்கு தான் முழு உரிமையும் இருக்கிறது, ஒன்றிய அரசுக்கு இல்லை. ரெண்டாவது, ஒரு மாநில அரசு அதற்கு இந்திய அரசமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய சரத்து இருநூத்து நாற்பத்தி ஆறு ஆர்டிகல் டூ பிப்டி சிக்ஸ் படி இதற்கான வரியை விதிப்பதற்கு மாநில அரசுக்கு உரிமை இருக்கு. இது ரெண்டையும் சொல்லிட்டாங்க. மூணாவது மிக முக்கியமாக நீதிபதிகள் சுட்டி காட்டியிருக்காங்க. என்னன்னா, ஒரு மாநில அரசு அதனுடைய மக்களுக்கு நலத்திட்டங்களை கொடுக்கணும், அதனுடைய மக்களுக்கு நல்லது செய்யணும், நிறைய திட்டங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னா அதற்கு பணம் வேண்டும், நிதி வேண்டும். அந்த நிதியை அவர்கள் இந்த வரிகளின் மூலமாக தானே பெற முடியும். அப்ப இதுலெல்லாம் நீங்க வரி சுமத்த வரியை செலுத்தக்கூடாது, இதற்கு நீங்க வரி விதிக்க கூடாதுன்னு சொன்னா மாநில அரசு அதனுடைய மக்களுக்கான நலத்திட்டங்களை எப்படி செய்ய முடியும் என்று மூன்று முக்கியமான விஷயங்களை இந்த தீர்ப்பின் மூலமாக உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்கிறது. இப்ப நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசு எல்லா ஆளுமையும் எங்க கிட்ட தான் இருக்கு, பிரதமர் modi கிட்ட தான் இருக்கு, நிர்மலா சீதாராமன் தான் வரி வந்து எதெல்லாம் புடுங்க முடியுமோ அதெல்லாம் மக்கள்கிட்ட இருந்து புடுங்கிடுவாங்க, கார்பரேட்டுகளுடைய வரிகளை குறைப்போம், ஆனா சாமானிய மக்களுடைய வரிகளை ஏத்துவோம் என்று வரி விதிப்பதில் மிகப்பெரிய வல்லவர்களாக திகழக்கூடிய மாநில அரசு விதிக்க வேண்டிய வரியையும் சேர்த்து விதித்து மாநில அரசினுடைய உரிமையை, மாநில அரசினுடைய சுயாட்சியை இதுவரை குழி தோண்டி புதைத்து கொண்டிருந்த bjp க்கு மிகப்பெரிய ஒரு குட்டை தலையிலேயே உச்சநீதிமன்றம் வைத்திருக்கிறது. அப்ப இதன் மூலமாக எவ்வளோ பெரிய செய்தியை இந்த உச்சநீதிமன்றம் சொல்லுதுன்னு சொன்னா, இனிமேல் வரக்கூடிய எந்த தீர்ப்புகளாக இருந்தாலுமே இது அரசமைப்பு சட்டத்தின்படி வர வேண்டும் என்ற நம்மளுடைய விருப்பத்தையும் தெரிவித்து, நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் இனிமேல் இந்த சுரங்கம், கனிம வளங்கள், அதே போல இருக்கக்கூடிய குவாரிகள், அதை குத்தகைக்கு எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் மீது வரியை இவர்கள் விதிக்கலாம். அதன் மூலம் எதுவுமே இல்லாதப்பயே தமிழ்நாட்டை இவ்வளவு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு எல்லா முயற்சியும் எடுத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் இனிமேல் மாநில உரிமையோடு சுயாட்சியோடு இயங்குவதற்கான ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்ப்பாக இந்த தீர்ப்பை பார்க்கிறோம். இது bjp க்கு வந்திருக்கக்கூடிய முதல் அடி கிடையாது. உச்சநீதிமன்றம் பல முறை இதே மாதிரி தலையில குட்டிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த தீர்ப்பு என்பது முக்கியமாக மாநில சுயாட்சியின் மைல்கல்லாக பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து பேசுவோம். நன்றி. சமூக அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள dwar சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.